அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Sri Nathan Astro Vasthu இன்றைய வாஸ்து குறிப்பில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தெருக்குத்து தெருப்பார்வை. ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுக்கு எதிரே ஒரு சாலைகள் வர்றது வந்து அந்த வீட்டை பார்த்தது அப்படின்னா அதுதான் தெருப்பார்வை அல்லது தெருக்குத்துன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பக்கவாட்டில் வர ஒரு ரோடையும் நம்ம வந்து எதிரே வர ரோடையும் நம்ம கரெக்டாக பார்த்து ஒரு வீட்டை வந்து எப்படி ஒரு தெருக்குத்து இருக்குது. இந்த தெருக்குத்துல இரு வகையாக இருக்குது. ஒன்று நல்ல தெருக்குத்து இருக்கு, ஒன்று வந்து கெட்ட தெருக்குத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு வீட்டுக்கு எப்படி தெருக்குத்து அமையணும் அப்படின்னா, இப்படி இருக்கு. இது வந்து வடக்கு, இது வந்து தெற்கு, இது வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு, இது வந்து மெயின் டோர், இது ஒரு மனை. இப்படி இருக்கும்போது இது நல்ல தெற்குத்து எப்படி இருக்கும் இருக்கணும் அப்படின்னா, இந்த வடக்கு பகுதிக்கு இப்படி பாருங்க, இப்படி ஒரு ரோடு இருக்கு. இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு. இப்படி இருக்குன்னா இந்த வடக்கு இது வந்து இது இந்த வடக்கு பகுதிக்கு இது சென்டர் பாயிண்ட், சென்டர் பாயிண்ட். அப்ப வடக்கு மையத்திலிருந்து கிழக்கு கார்னர் உள்ள பகுதி வரைக்கும் உள்ள தெற்குத்து இந்த இடத்துல இருக்குன்னா, இப்படி இந்த பகுதி உள்ள தெற்குத்து நல்ல தெற்குத்து, சரிங்களா? அதே மாதிரி கிழக்கு மையத்திலிருந்து வடக்கு கார்னர் வரைக்கும் உள்ள ரோடு பாருங்க, இப்படி ரோடு இப்படி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா இந்த கிழக்கு மையத்திலிருந்து இங்க வடக்கு நோக்கி போற இந்த ரோடு வந்து நல்ல ஒரு தெற்குத்து. ஏன் நல்ல ஒரு தெற்குத்துன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தெற்கு மையத்திலிருந்து இந்த கிழக்கு கார்னர் வரைக்கும் போற இடம் வந்து இது இப்படி ஒரு ரோடு இருக்கு.
இப்படி இருக்குன்னா இது இந்த தெற்கு மையத்திலிருந்து இப்படி கிழக்கு நோக்கி போறது நல்ல தெற்குத்து. அப்போ வந்து இப்படி ஒரு ரோடு இருக்கு. மேற்கு மையத்திலிருந்து வடக்கு நோக்கி போற இந்த ரோடு நல்ல ஒரு தெற்குத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த பகுதியில வர தெற்குத்து எல்லாமே எப்படி இருக்கும், ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஒரு தெருக்குத்தா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எப்படி இருக்கும் நமக்கு இந்த படம்? இந்த அப்ப இந்த பகுதியில வர ஒரு ரோடு, இந்த பகுதியில வர ஒரு ரோடு, இந்த பகுதியில வர ஒரு ரோடு, இந்த பகுதியில ஒரு ரோடு, இது ரோடு, இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு. அப்ப இது நல்ல தெற்குத்து, இது நல்ல தெற்குத்து, இது நல்ல தெற்குத்து, இது நல்ல தெற்குத்துன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரிலாம் நம்ம ஒரு வீடு வந்து நல்ல ஒரு தெற்குத்து இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை இந்த கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த பகுதி இதெல்லாம் உச்சப்பகுதி, வடக்கு இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இப்படி இருக்கிற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உச்சப்பகுதி. இந்த உச்சப்பகுதியில வர தெற்குத்து, தெருப்பார்வை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சிறந்த மனையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் வச்சுக்கோங்களேன். இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Sri Nathan Astro Vasthu என்ற வீடியோவை பாருங்கள். மிக்க நன்றி.